நான் கிட்டத்தட்ட எட்டு தொகுதியில் போய் பேசியிருக்கிறேன். dravida model பயிற்சி பாசறை கூட்டத்தை வெற்றிகரமாக போய் பா பேசிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அண்ணன் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, இதுவரை இந்த இரண்டரை மாத காலங்களில் இளைஞரணியின் சார்பாக dravida model பயிற்சி பாசறை இதுவரை நூறு தொகுதிகளில் முடித்திருக்கிறோம். ஆரம்பத்தில் எல்லா மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட அமைப்பாளர்களும் ரொம்ப பெருசாக ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க இந்த பயிற்சி பாசறையை. இளைஞரணின்னு சொன்னால் பெருசாக இருக்கணும்னு அப்படின்னு. நான் அதன் பிறகு தொடர்ச்சியாக அத்தனை அமைப்பாளர்களிடமும் அத்தனை மாவட்ட செயலாளரும் அழைத்து பேசுவது பேசும்போது சொன்னது, தயவு செய்து பெருசாக ஏற்பாடு பண்ணாதீங்க, ஒரு நூறு இளைஞர்கள் வந்தால் கூட போதும். ஆனால் அந்த நூறு இளைஞர்களும் அவங்களுடைய உணர்வுபூர்வமாக வர வேண்டும். யாரையும் போய் கூட்டிகிட்டுலாம் வராதீங்க, வர்றவங்க வரட்டும், நூறு பேர் வந்தால் கூட போதும். அது ஒரு இருபது பேர் உன்னிப்பாக கவனித்து, இப்போ நீங்கள்லாம் இங்கே வந்திருக்கீங்க, என்னுடைய பேரையோ நம்முடைய பகுதி செயலாளர் பேர் பேர் சொல்லும் போதோ விசில் அடிக்கிறீங்க, கை தட்டுறீங்க. ஆனால் இதுக்கு விசில் அடித்து கைத்தட்டுக்காக வர ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் கிடையாது. அண்ணன் சுபவியானன் அவர்கள் பேசுவதை உள்வாங்கி அதை நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஐந்து பேரிடத்துல, உங்களுடைய நண்பர் இடத்துல, உங்களுடைய குடும்பத்தினரிடத்துல இந்த கொள்கைகளை, நம்முடைய கழகத்துடைய அந்த வரலாறை நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதுதான் இந்த கூட்டத்துடைய முழு நோக்கம். அண்ணன் சுபவியண்ணன் பேசி பேசிய பிறகு உங்கள் அத்தனை பேரும் தனித்தனியாக நான் புகைப்படம் எடுத்து எடுத்துக்கொள்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய கையாலேயே உங்களுடைய உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கப்படும். எனவே நீங்கள் அத்தனை பேரும் அமைதியாக இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் திரு பிரகாஷ் அவர்களுக்கு என்னுடைய தனியாக என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த தொகுதியிலும் இல்லாத மாதிரி, எந்த மாவட்டத்திலும் இல்லாத அளவுக்கு அவரே சொன்ன மாதிரி வீடு வீடாக போய் உறுப்பினர் சேர்த்திருக்கிறார். நான் பிரகாஷ சொன்னதுதான், அஞ்சு பேருக்கு மேலே போகாதீங்க, அஞ்சு பேரும் நம்முடைய இளைஞரணி நிர்வாகிகளாக இருக்க வேண்டும். கழக கொடி மட்டும் எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு வீடாக போங்க, போய் உறுப்பினர் சேருங்க. வீட்டில் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தைந்து வயசு வரைக்கும் இளைஞர்கள் இருக்காங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் கேட்பது நம்முடைய கடமை. ஆனால் இளைஞரணியில் சேருவதும் சேராததும் அவருடைய உரிமை. அப்படி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் மட்டும் உங்களுக்கு தெரியும், நான் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் இளைஞரணி செயலராக பொறுப்பேற்ற பொழுது முதல் இலக்கு ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் அப்படின்னு சொல்லி ஒரு முப்பது லட்சம் பேரை சேர்க்கணும் அப்படின்னு இலக்கு கொடுத்துருந்தோம். அதையும் பண்ணி காட்டி பண்ணி காட்டணும். அதன் பிறகு அதை போய் ஆய்வு செய்யும் போது தான் தெரிஞ்சது, நிறைய டபுள் என்ட்ரி, உயிரோடு இல்லாதவங்களெல்லாம் இளைஞர்களை சேர்த்து வச்சிருந்துருக்கோம். அப்போ தான் தெரிஞ்சது. அதன் பிறகுதான் இப்போ ஆய்வு செஞ்சு ஒரு ஒரு ஃபோன் நம்பரையும் வாங்கி அதுக்கு ஃபோன் தொலைபேசியில் அழைத்து அதை செக் செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் மட்டும் எவ்வளோ சேர்த்திருக்கீங்க? சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி வீடு வீடாக சென்று சேர்க்கப்பட்ட புதிய உறுப்பினர்கள் மொத்தம் நாலாயிரத்தி எண்பத்தி ஏழு உறுப்பினர்கள் இளைஞர்கள். சேப்பாக்கம் பகுதியில் மட்டும் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு புதிய உறுப்பினர்கள். திருவல்லிக்கேணியிலே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்கள்.